வணக்கம். குவாண்டம் இயற்பியலுக்கும் நம்ம தனிப்பட்ட வளர்ச்சிக்கும் என்ன சம்பந்தம் இருக்க முடியும்? பிரபஞ்சத்தோட ஆழமான விதிகளை வச்சு நம்ம வாழ்க்கையே நாம மாத்தி அமைக்க முடியுமா? வாங்க, ரொம்பவே பிரபலமாயிட்டு வர்ற இந்த விஷயத்த நம்ம கொஞ்சம் ஆழமா அலசி ஆராயலாம். இதுதான் இன்னைக்கு நாம கேட்க போற முக்கியமான கேள்வி. உண்மையிலேயே நம்மளோட எண்ணங்களுக்கு நம்ம யதார்த்தத்தை உருவாக்குற சக்தி இருக்கா? பாக்குறதுக்கு ரொம்ப சிக்கலான அறிவியல் கருத்துக்களை எப்படி சுய முன்னேற்றத்துக்காக பயன்படுத்துறாங்கன்னு நாம இப்ப பார்க்க போறோம். இதை இன்னும் நல்லா புரிஞ்சிக்க நாம ஒரு நிஜ உலக உதாரணத்தையே எடுத்துக்கலாம். மனப்புரிதல் பிளஸ் குவாண்டம் ஏஜென்ட் AI அப்படிங்கிற ஒரு ஆன்லைன் கோர்ஸ். இதுல அறிவியல், ஆன்மீகம், அப்புறம் பிசினஸ், இது மூணும் எப்படி ஒன்னு சேருதுன்னு நாம பார்க்க போறோம். சரி, முதல்ல இந்த மாதிரி கோர்ஸ்களோட அறிவியல் அடித்தளம் சொல்லப்படுற விஷயத்த பத்தி பார்க்கலாம். அதாவது அவங்க என்ன சொல்றாங்க, இது எப்படி வேலை செய்யுதுன்னு. நம்ம உலகத்தை பாக்குறதுல ரெண்டு விதமான பார்வை இருக்கு. ஒன்னு பாரம்பரிய இயற்பியல். அதுபடி இந்த உலகம் ஒரு பெரிய கடிகார மாதிரி, ரொம்ப கணிக்கக்கூடியது, திடமானது. ஆனா குவாண்டம் இயற்பியல் என்ன சொல்லுதுன்னா, அணுக்கள் அளவுல இந்த உலகம் திடமானதே இல்ல. அது வெறும் ஆற்றல் மற்றும் சாத்தியக்கூறுகளோட ஒரு கடல் மாதிரி. இது பார்வையில ஒரு மிகப்பெரிய மாற்றம் இல்லையா? இதுதான் குவாண்டம் உலகத்தோட ரொம்பவே ஆச்சரியமான விஷயங்கள்ல ஒண்ணு. அதாவது ஒரு துகளை நாம கவனிக்காத வரைக்கும் அது எல்லா இடத்துலயும் இருக்க வாய்ப்புள்ள ஒரு அலையா இருக்கு. நாம எப்போ அதை கவனிக்கிறோமோ அப்போதான் அது ஒரு குறிப்பிட்ட இடத்துல ஒரு திடமான துகளா மாறுது. இப்போ இதையே சுய முன்னேற்றத்துக்கு எப்படி பயன்படுத்துறாங்கன்னா, உங்க எண்ணங்கள் எல்லாமே சாத்தியக்கூறுகளோட அலைகள். உங்க கவனம் அப்படிங்கிற டார்ச் லைட் அது மேல அடிக்கும் போதுதான் அது யதார்த்தம்ங்கிற துகளா மாறுது. இந்த கருத்து தான் இங்க ரொம்பவே முக்கியமா பயன்படுத்தப்படுது. ஒரு விஞ்ஞானி ஒரு குவாண்டம் சோதனைய பாக்குறதே அந்த சோதனையோட முடிவை மாத்திடுமா. இதிலிருந்து என்ன சொல்றாங்கன்னா, நம்மளோட கவனமும் உணர்வும் நம்ம வாழ்க்கையோட நிகழ்வுகளையே நேரடியா வடிவமைக்க முடியும்னு ஒரு விளக்கம் தராங்க. ஆனா ஒண்ணு தெரிஞ்சுக்கணும், இந்த விளக்கம் அறிவியல் உலகத்துல ஒரு பெரிய விவாதத்துக்குரிய விஷயமா இருக்கு. சரி, இப்போதைக்கு இந்த அறிவியல் உருவகங்களை ஒரு பக்கம் வச்சுட்டு இந்த மாதிரியான போக்கோட இரண்டாவது தூணான ஆன்மீக தத்துவத்துக்குள்ள போகலாம். பிரபல ஆன்மீக எழுத்தாளர் எக்கார்ட் டோலேவோட இந்த மேற்கோள் ரொம்ப ஆழமானது. நம்ம வாழ்க்கையில வர்ற பெரும்பாலான துன்பங்களுக்கு காரணம் என்ன தெரியுமா? நம்ம தலைக்குள்ள ஓயாம பேசிட்டு இருக்கிற அந்த குரல் தான் நானுன்னு நம்ம தப்பா நம்புறதுதான். அப்போ இந்த சிந்திப்பவர்னா யாரு? நம்ம மனசுக்குள்ள ஓடுற அந்த முடிவே இல்லாத எண்ண ஓட்டம்தான். அது நேத்து நடந்தது நினைச்சு வருத்தப்படும், நாளைக்கு என்ன நடக்குமோன்னு பயப்படும். ஆனா எக்கார்ட் டோலே என்ன சொல்றாருன்னா, அது உண்மையான நீங்க இல்ல, அது உங்க மனச உருவாக்குன ஒரு பொய்யான சுயம்தான், அதாவது ஈகோ. இந்த வலி உடல்ங்கிறது ஒரு சுவாரஸ்யமான கருத்து. நம்ம கடந்த காலத்துல அனுபவிச்ச எல்லா உணர்ச்சி ரீதியான வலிகளும் சேர்ந்து ஒரு ஆற்றல் மாதிரி நமக்குள்ளேயே தங்கிடுமா. அது அப்பப்போ தூண்டப்பட்டு இன்னும் நெகட்டிவான அனுபவங்களை ஈர்த்து நம்மள ஒரு துன்ப சுழற்சிக்குள்ளேயே வச்சிருக்கும்.
அப்போ இதிலிருந்து எப்படி வெளியே வர்றது? அதுக்கு ஒரு எளிமையான வழியை டோலே சொல்றாரு. உங்க மனசுல ஓடுற எண்ணங்களை எதுவும் பண்ணாம சும்மா ஒரு சாட்சி மாதிரி அமைதியா கவனிக்க ஆரம்பிக்கணும். நான் இந்த எண்ணம் இல்ல, நான் இந்த எண்ணத்தை கவனிக்கிறவன்னு நீங்க உணர ஆரம்பிக்கும்போது அந்த எண்ணங்களோட சக்தி கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்கும். இந்த பயிற்சி அந்த மன இரைச்சலை குறைச்சு இந்த நிமிஷத்துல அமைதியா இருக்க ரொம்பவே உதவும்.
சரி, நாம இதுவரைக்கும் பார்த்த இந்த குவாண்டம் கருத்துக்களையும் ஆன்மீக தத்துவங்களையும் எப்படி ஒன்னா சேர்த்து ஒரு விற்கக்கூடிய பொருளா மாத்துறாங்கன்னு இப்ப பார்க்கலாம்.
இது ஏதோ ஒரு சின்ன முயற்சி இல்ல. நாம உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்ட இந்த கோர்ஸோட இலக்கு என்ன தெரியுமா? வெறும் 6 மாசத்துல 1 லட்சம் மாணவர்களை சேர்க்கிறது. இதுவே காட்டுது இது எவ்ளோ பெரிய ஒரு வணிக முயற்சியாக கட்டமைக்கப்பட்டிருக்குன்னு.
பாருங்க, இந்த ஸ்லைடு எல்லாத்தையும் ரொம்ப தெளிவா விளக்குது. ஒரு பக்கம் குவாண்டம் இயற்பியல்ல இருந்து மனம் யதார்த்தத்தை உருவாக்குதுங்கிற கருத்தை எடுத்துக்கிறாங்க. இன்னொரு பக்கம் எக்கார்ட் டோலே மாதிரி தத்துவ ஞானிகள் கிட்ட இருந்து ஈகோவை விட்டு வெளியேறுதல்ங்கிற தத்துவத்தை எடுத்துக்கிறாங்க. இது ரெண்டையும் சேர்த்து ஒரு நவீன ஆன்லைன் கோர்ஸ் அப்படிங்கிற வடிவத்துல பேக்கேஜ் பண்ணி விக்கிறாங்க. இதுதான் அவங்களோட பிசினஸ் மாடல்.
சரி, கடைசியா நம்ம பார்க்க போற விஷயம், இந்த மாற்றத்தை உறுதியளிக்கிற வாக்குறுதிகளை விக்கிறதுக்கு என்ன மாதிரியான மார்க்கெட்டிங் உளவியலை பயன்படுத்துறாங்கன்னு தான்.
மக்களை ஒரு பொருளை வாங்க வைக்கிறது ஒரு கலை. அது ஏதோ எதேச்சியா நடக்கிறது இல்ல. அதுக்குன்னு சில நிரூபிக்கப்பட்ட உளவியல் ஃபார்முலாக்கள் இருக்கு. இந்த மாதிரி கோர்ஸுகளை விற்கவும் கிட்டத்தட்ட அதே மாதிரியான ஃபார்முலாக்கள் தான் பயன்படுத்தப்படுது.
மார்க்கெட்டிங்ல ரொம்ப பிரபலமான ஒரு ஃபார்முலா தான் இந்த PAS formula. அதாவது முதல்ல உங்க பிரச்சனைய சுட்டி காட்டுவாங்க. உதாரணத்துக்கு, கடன் தொல்லையால தூக்கம் வரலையா அப்படின்னு. அப்புறம் அந்த பிரச்சனைய அப்படியே விட்டா இன்னும் எவ்ளோ மோசமாகும்னு சொல்லி உங்களை இன்னும் தூண்டுவாங்க. ஆஜிடேட், வட்டி ஏறிட்டே போகுது அப்படின்னு. கடைசியா அவங்களோட தயாரிப்பு தான் இதுக்கு ஒரே தீர்வு அப்படின்னு சொல்லி உங்க முன்னாடி வைப்பாங்க. இது வலிய அடிப்படையில ஒருத்தர் வாங்க வைக்கிற ரொம்ப சக்தி வாய்ந்த முறை.
வாங்க, இந்த முழு அலசல்ல இருந்தும் நாம கத்துக்கிட்ட முக்கியமான விஷயங்களை ஒரு தடவை சுருக்கமா பாத்துடலாம்.
ஆக மொத்தம் நாம பார்த்த இந்த நிகழ்வுல 3 அடுக்குகள் இருக்குன்னு சொல்லலாம். முதல் அடுக்கா குவாண்டம் இயற்பியலிருந்து எடுக்கப்பட்ட உருவகங்கள் ஒரு அறிவியல் நம்பகத்தன்மையை கொடுக்குது. ரெண்டாவது அடுக்கா ஏகார்ட் டோலே போன்ற தத்துவங்கள் அதுக்கு ஒரு ஆன்மீக ஆழத்தை கொடுக்குது. கடைசி அடுக்கா சக்தி வாய்ந்த மார்க்கெட்டிங் ஒத்திகள் இந்த முழு பேக்கேஜையும் ஒரு கவர்ச்சிகரமான வாங்க தூண்டுற தயாரிப்பா மாத்தி விக்குது.
சரி, இந்த பயணத்தோட இறுதியில நான் உங்ககிட்ட ஒரு கேள்வியோட விடைபெற விரும்புறேன். அறிவியலும் ஆன்மீகமும் வர்த்தகமும் ஒன்னா சேரும்போது ஒரு நுகர்வோரா நாம எதை கவனிக்கணும், எது உண்மையான மாற்றம் கொடுக்கும், எது வெறும் வியாபாரம்னு நாம எப்படி பிரிச்சு பாக்குறது? இது நாம ஒவ்வொருத்தரும் யோசிக்க வேண்டிய ஒரு ரொம்ப முக்கியமான கேள்வி.